கோவை பாரத மாதா நற்பணி அறக்கட்டளையின் சார்பில் ஆதரவற்ற இல்லங்களுக்கு உதவிகள் வழங்கும் விழா. கோவை சௌரிபாளையம் பகுதி உடையாம்பாளையம் பாரத மாதா நற்பணி அறக்கட்டளையின் சார்பில் ஆதரவற்ற இல்லங்களுக்கு உதவிகள் வழங்கும் விழாவை கடந்த முப்பது வருடங்களாக செய்து வருகின்றனர். அதன் தொடர்ச்சியாக இந்த தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு ஆதரவற்ற இல்லங்களுக்கு உதவிகள் வழங்கும் விழா கோவை மருதமலை சாலையில் உள்ள உதவும் கரங்கள் இல்லத்திலும், ஏழை எளிய மலை வாழ் பழங்குடியின மாணவர்கள் தங்கி கல்வி பயிலும் வடவள்ளி வனவாசி கோகுலம் சேவாசிரமம் இல்லத்திலும் நடைபெற்றது. பாரத மாதா நற்பணி அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் எம் கௌரிசங்கர் தலைமையில் நடைபெற்ற இவ்விழாவில் குழந்தைகள், முதியவர்கள், மாற்றுத்திறனாளிகள், மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள், பெண் குழந்தைகளுக்கு தேவையான புத்தாடைகள், பட்டாசுகள், உணவு, அரிசி, பழங்கள், காய்கறிகள், துவைக்கும் குளிக்கும் சோப்புகள், சோப் பவுடர்கள், ஷாம்பு பாக்கெட்டுகள், டூத் பேஸ்ட், பிரஷ், உப்பு, புளி, பருப்பு, சேமியா, சம்பா ரவை உள்ளிட்ட அடிப்படை தேவையான அனைத்து மளிகைப் பொருட்கள், பிஸ்கட், பிரெட், பன் பாக்கெட்டுகள், ரஸ்க், கிளீனிங் மாப், தேங்காய்கள் உள்ளிட்டவை வழங்கி கொண்டாடப்பட்டது. இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக கோவை தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் திருமதி வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள் கலந்து கொண்டு இந்த உதவிகளை வழங்கி சிறப்பித்தார்கள். மேலும் கோவையை ஒட்டியுள்ள கோவை சௌரிபாளையம் செஷயர் மன வளர்ச்சி குன்றியவர்கள் மறுவாழ்வு இல்லம், கோவை பீளமேடு காந்திமாநகர் அரவணைக்கும் அன்பு இல்லம், திருப்பூர் பொங்கலூர் பாரதியார் குருகுலம், அவினாசி முதுமக்கள் மனை முதியோர் இல்லம், சமாதானம் பெண் குழந்தைகள் காப்பகம் உள்ளிட்ட இல்லங்களுக்கும் மேற்கண்ட உதவிகள் வழங்கப்பட்டன. இந்த இல்லங்களில் நடைபெற்ற விழாக்களில் சிறப்பு அழைப்பாளர்களாக கோவை பீளமேடு நண்பர்கள் அன்னதான அறக்கட்டளை நிறுவனர் ரமேஷ்குமார், எஃப் பி கேக்ஸ் சிவகுமார், தாயுள்ளங்கள் அறக்கட்டளை விஜயகுமார், இந்துமதி, கோவை மெடிலைன் ஏஜென்சிஸ் நிறுவனர் திரு முதலியார் தண்டபாணி உள்ளிட்டோர் கலந்து கொண்டு சிறப்பு செய்தனர். இவ்விழாவில் நிர்வாகிகள் காந்திநகர் நாகராஜ், வழக்கறிஞர் சுபாஷினி, தமிழரசன், கார்த்திக், சுஜன், பாரதி, மணிகண்டன், சக்திவேல், எம் ஜி கனிஷ்கா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
கோவை பாரத மாதா நற்பணி அறக்கட்டளை சார்பில் ஆதரவற்ற இல்லங்களுக்கு உதவிகள் வழங்கும் விழாவை தொடர்ந்து முப்பது ஆண்டு காலமாக செய்து வருகிறோம். அதன் முப்பதாவது ஆண்டு விழாவை இந்த தீபாவளி பண்டிகையை ஒட்டி ஆதரவற்ற இல்லங்களுக்கு உதவிகள் வழங்கும் விழாவை மருதமலை ரோட்டில் உள்ள உதவும் கரங்கள் இல்லத்தில் கொண்டாடிவிட்டு தற்போது நமது ஏழை எளிய
பள்ளி மலைவாழ் பழங்குடியின மாணவர்கள் தங்கி கல்வி புரியும்
கோகுலம் சேவாசிரம் இல்ல.
பிள்ளைகளுக்கெல்லாம் அரிசி, பழங்கள், அத்தியாவசிய தேவையான அனைத்து மளிகைப் பொருட்களுடன் ஒரு அறுசுவை அன்னதான உணவையும் வழங்கி இந்த விழா கோவையொட்டியுள்ள செசையர் இல்லம், அரவணைக்கும் அன்பு இல்லம் உள்ளிட்ட இல்லங்களுக்கும் வழங்கிட உள்ளோம். இந்த தீபாவளி இருக்கிறதுலே ரொம்ப மோசமான தீபாவளியாக பணப்புழக்கம் எல்லாத்துக்குமே குறைஞ்சிருச்சு. அந்த சூழ்நிலையில் கூட நாங்கள் கேட்ட போதெல்லாம் இத்தனை உதவிகளை எங்களுக்கு வந்து வாரி வாரி கொடுத்துருக்கிறீங்க. உதவி செய்த நல் உள்ளங்களுக்கும், உதவி செய்ய நினைத்து செய்ய முடியாமல் போன அந்த நல்ல உள்ளங்களுக்கும், என்னால் முடிந்த சிறு உதவிதான் செஞ்சேன்னு சொல்லி சொ அந்த உதவியை தந்த அத்தனை உள்ளங்களுக்கும், இவை அனைத்துமே இந்த விழாக்கள் உங்களால் சாத்தியமானது, உங்களால் நாங்கள் வந்து வளர்கின்றோம் என்று சொல்லி, பாரத மாதா உதவி தேவைப்படுவோர் உதவி வேண்டுவோரையும் இணைக்கும் பாலம்தான் என்று சொல்லி உங்களோட நல் ஆதரவோடு முப்பதாம் ஆண்டு விழாவல்ல எங்களால் முடிந்த சேவைகளை தொடர்ந்து செய்வோம் என்று சொல்லுகிறோம். அனைவருக்கும் இனிய தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். பாரத மாதா நற்பணி அறக்கட்டளை மூலமாக பல்வேறு சமுதாய பணிகளை இணைஞ்சு நாமளும் செஞ்சிட்ருக்கோம். இந்த வருடம் தீபாவளி திருநாள் அதுவுமா நம்ம குழந்தைகளோட இந்த ஆசிரமத்தில் குழந்தைகளோட இந்த தீபாவளி திருநாளை கொண்டாடுறதுல பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம்.
அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நற்பணி அறக்கட்டளையின் சார்பில் மேலும் மேலும் வளர எங்கள் வ நாங்கள் என்றும் உறுதுணையாக இருப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.